வாங்க வாங்க சகோதரி, நல்லா இருக்கு. என்ன சாரி? வாங்க. ஆ வாங்க. வாங்கண்ணே. ஆ போய் வைக்க முடியல. நீங்க வந்துட்டு
பயோடேட்டாலாம் கொடுத்தாச்சு.
வாங்க வாங்க வாங்க. கொஞ்சம்
வாமனே.
ரவீனா நல்லா எல்லாரும் கொஞ்சம் இங்க பாருங்களேன். அனைவரும் அங்க பார்க்கணும், இங்க என்ன பார்க்கணும்? ஏய் நீங்க ரெண்டு பேரும் அப்படி வாங்க.
போட்டோ எடுத்துக்கோ.
இப்ப போடியா
வீர வணக்கம், வீர வணக்கம்,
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 வீர வணக்கம், வீர வணக்கம்.
மாவீரன் வெண்ணிக்காலாடியாருக்கு வீர வணக்கம்.
மாவீரன் வெண்ணிக்காலாடியாருக்கு
மாவீரன் வெண்ணிக்காலாடிக்கு வீர வணக்கம்.
மாவீரன் வெண்ணிக்காலாடியாருக்கு
மாவீரன் வெண்ணிக்காலாடிக்கு வீர வணக்கம்.
மாவீரன் வெண்ணிக்காலாடிக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
வெண்ணிக்காலாடியாருக்கு புகழ் வணக்கம்,
வெண்ணிக்காலாடியாருக்கு புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
வெண்ணிக்காலாடியாருக்கு புகழ் வணக்கம்,
வெண்ணிக்காலாடியாருக்கு புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
வெண்ணிக்காலாடியாருக்கு புகழ் வணக்கம்,
வெண்ணிக்காலாடியாருக்கு புகழ் வணக்கம்.
அண்ணா நீங்க வாங்க. அன்பழகன் அவர்களும் தமிழ் வளர்ச்சி பிரிவுடைய மாநில செயலாளர் அவர்கள் தலைவர் அவர்களுக்கு இந்த வெண்ணிக்காலாடியுடைய அவருடைய வாரிசுதாரர்கள் பொன்னாடை போர்த்தி அவர்களை கௌரவப்படுத்தும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
கொஞ்சம் எல்லாரும் விரிஞ்சு நின்னுக்கோங்களேன்.
நம்முடைய சமூகத்தினுடைய குரலாகிய சட்ட ரீதியான பிரச்சனைகள் எங்கே ஏற்பட்டாலும் முதலில் ஒரு தேவேந்திரனாய் நிற்கக்கூடிய எனது சகோதரரும் எனது பங்காளியுமான மல்லர் சேனை அந்த அமைப்புடைய நிறுவனர் சோலை பழனிவேல்ராஜன் அவர்களுக்கு அது மட்டுமல்லாமல் உயர் நீதிமன்ற வழக்கறிஞரும் கூட நிறைய வழக்குகளை வந்து நம்முடைய சமூக ரீதியாக போராடி வெற்றி பெற்றுள்ளார். யா இமானுவேல் சேகரனுடைய அந்த குரு பூஜைக்கு அரசு செய்யக்கூடாத காரியத்தை செய்ய வேண்டும் என்று கோர்ட்டு மூலம் நாங்கள் உத்தரவு வாங்கினோம். அது மட்டுமல்ல, யா இமானுவேல் சேகரனுக்கு மணிமண்டபமும் நமக்கு வெண்கல சிலையும் கொடுக்கக்கூடாது என்று தடை விதித்தார்கள். அந்த தடையும் பெற்றுத்தந்த எனது பங்காளி அவர்களுக்கு வெண்ணிக்காலாடி வகையரா பொன்னாடை போர்த்தி கௌரவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வாழ்க மள்ளர் சேனை, வாழ்க மள்ளர் சேனை.
வாழ்க மள்ளர் சேனை, வாழ்க மள்ளர் சேனை,
தளபதி அண்ணன் சோலை பழனிவேல்ராஜன், தளபதி அண்ணன் சோலை பழனிவேல்ராஜன்.
வாழ்க. அண்ணா வாழ்கண்ணே.
அண்ணே, வாழ்க வாழ்க. நீங்கெல்லாம் வாழ்த்துறதுதான் நிச்சயமா நல்லா வாழ்த்து.